மாலை வணக்கம் நண்பர்களே அனைவருக்கும். ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்தியாவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக தற்போது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டிலே முப்பத்தொம்போது தொகுதிகளிலும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியில் நாற்பது தொகுதிகளில் தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழ் மக்களாகிய நாம் நல்லது நல்லதொரு ஆட்சியை தேர்ந்தெடுக்க ஒரு அரிய சந்தர்ப்பம் நம்மளுக்கு வந்துள்ளது. ஆதலால் அனைவரும் உங்களது பொன்னான வாக்குகளை வாக்களிக்க த தவறிவிடாதீர்கள். பணம் வாங்கி ஓட்டு போடும் அந்த ஒரு தருணத்தை விட பணம் வாங்காமல் வாக்களிக்கும் தருணமே மிகவும் சிறந்தது. நம்மளது ஒவ்வொரு வாக்குகளும் நம்மளது நாளைய சந்ததியை நிலைநிறுத்துவதற்கு சமர்ப்பணம். ஆகையால் உங்களது பொன்னான முத்தான வாக்குகளை மத்தியில் நல்லதொரு ஆட்சி அமைந்திட உங்கள் விருப்பத்துக்கேற்ப உங்களுக்கு இதற்கு முன் ஆட்சி செய்த எந்த ஒரு கட்சி நல்லது செய்ததோ அந்த ஒரு கட்சிக்கு உங்களது பொன்னான வாக்குகளை செலுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் பொன்னான வாக்குகளை பணத்திற்காக விற்காதீர்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை தவறாமல் வாக்களியுங்கள். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிகப்படியான வாக்கு சதவீதம் உளுந்துள்ளது என்று பெயர் எடுக்க வேண்டும். உங்களது பொன்னான வாக்குகளை அனைவரும் வாக்களிக்க மறந்து இருந்து விடாதீர்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அனைவரும் விழிப்புடன் ஆட்சி மாற்றத்திற்கான வாக்கை செலுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.